அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் பண போராட்டங்கள் எதுக்கு வருகிறது, பண போராட்டங்கள் எதுக்கு வருகிறது, பண போராட்டம் எதுக்கு வருகிறது என்பது ஒரு சூத்திரத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். எல்லா மனிதனுமே என்ன சொன்னால் பிறந்த கிழமையை குப்பைத்தொட்டி கணக்காக்கிறோம். பிறந்த கிழமை என்பது புனிதமானது. பிறந்த கிழமை என்பது புனிதமானது. ஏன் புனிதமானதுன்னா, பிறந்த கிழமையில தான் உங்களுடைய உடலுடைய வெப்பநிலை இருக்கிறது. பிறந்த கிழமையில தான் உங்களுடைய வெப்பநிலை இருக்கிறது. பிறந்த கிழமையில தான் உங்களுடைய ஆயில் இருக்கிறது. இந்த ஆயிலை தயவு செய்து நீங்கள் குறைத்து கொள்ளாதீர்கள். அப்போ பிறந்த கிழமை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிறந்த கிழமையில் என்ன சொல்லலாம்னா பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தை புனிதப்படுத்துங்கள். பிறந்த கிழமையில் வருகின்ற கேது பகவானை என்ன சொல்லலாம்னா இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்காங்க, நம்ம வேலைக்கு போகிறோம்னா நம்ம பிறந்த கிழமை என்றைக்கு வந்து சார் ராகு காலத்தில் விளக்கு போட சொல்லணும், கண்டிப்பாக வளரும். அதற்கடுத்து என்ன சார், நம்ம பிறந்த கிழமையில் வருகின்ற யமகண்ட காலத்தை நீங்கள் வீட்டில் விளக்கு போட்டிங்கன்னா என்ன நடக்கும்? உங்களுடைய கஷ்டம் குறைஞ்சிரும். இதுதான் இதுக்குள்ளே இது இருக்குது. அப்போ மனிதனுடைய ஆசை தானே பிரச்சனைக்கு காரணம். அப்போ என்ன சொல்கிறான்னா, ஒரு மனிதன் செவ்வாய்க்கிழமை இல்வாழ்க்கை நடத்தக்கூடாது, சனிக்கிழமை இல்வாழ்க்கை நடத்தக்கூடாது. அதற்கு அடுத்து பிறந்த கிழமையில் இல்வாழ்க்கை நடத்தக்கூடாது. அடுத்த கேள்வி கேட்பீங்க, வீட்டம்மா பிறந்த கிழமையும் ஒன்று கணக்கு சேர்த்துட்டீங்கன்னா ஏற்கனவே செவ்வாயும் சனியும் சொல்கிறீங்க, எனக்கு பிறந்த கிழமை வேறு வரும், என் வீட்டம்மாவுக்கு பிறந்த கிழமை வரும். இந்த நாளை கழிச்சா 7 நாளை கழிச்சா என்ன சார் இருக்குது? 3 நாள் தானே சார் இருக்குது. இதெல்லாம் ஒரு பொழப்பாயா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல. பொருளாதாரத்திலும் பணப்பிரச்சனையிலும் சிக்கல் இல்லாமல் நிம்மதியாக இருப்பதற்கு இந்த நாளையும் கடைப்பிடிச்சு தான் ஆகணும். செவ்வாய் சனி, செவ்வாய் சனி பிறந்த கிழமை, மனைவி பிறந்த கிழமை புனிதமாக இருங்க, நல்லா குளிங்க, நல்லா நீட் பண்ணிட்டு என்ன சொன்னால் அமைதியாக அன்றைய நாளை என்ன அந்த நாட்களை நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. நீங்கள் வந்து என்ன சொன்னால் வெற்றியாளராக மாறிடுவீங்க. என்ன காரணம்னா, இது ஏன்னா அனு எதுக்குடா கஷ்டப்படுறோம், எதுக்குடா கஷ்டப்படுறோம் அப்படின்னா எல்லாம் சரியாக தானடா இருக்குது அப்படின்னா டேப் ரெக்கார்டு படிக்க மாட்டேங்குது. அப்போ என்ன சொல்லலாம்னா, மனிதன் செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகளில் ஒன்று செவ்வாய் சனி நீங்கள் பிறந்த கிழமை, மனைவி பிறந்த கிழமை, இந்த நாளில் வந்து என்ன சொல்லலாம்னா நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா அழகாக நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. அன்றைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் என்ன சொன்னான்னா தனித்தனியாக படுத்துருங்க. அந்த 4 நாளில் தனித்தனியாக படுத்துங்க, தூக்கம் வந்துடும். நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா தூக்கம் வரமாட்டேங்குது சார் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இதாக இருக்கு இல்லையா, இந்த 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 விரல் இந்த விரல் இதை உள்ள மடக்கி இந்த இந்த இதை வந்து என்ன சொன்னான்னா இப்படி மேலே வச்சிடணும். இப்படி மடக்கி மேலே வச்சுட்டு படுத்திருந்தீங்கன்னா எப்படி தான் தூக்கம் வரும்னு சொல்லாது, தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த மாதிரி வைக்கணும், இந்த மாதிரி வைக்கணும். இந்த கையில் எதுவும் இந்த டேப்பு போட்டிருக்கேன்னு எதுவும் கேட்க வேண்டாம். இது வந்து ஒரு கர்மாவை வந்து தொட்டதுனால வந்தது. அது எனக்கு தெரிஞ்சே தான் தொட்டேன், அது வந்துட்டு இன்னும் ஒரு 2 நாள் 2-3 நாளையில் சரி பண்ணிடுவேன். ஐவி போடணுன்ட்டாங்க வீட்டில். அதனால் வந்து இதை பார்த்துட்டு வந்து யார் வந்துருச்சுன்னா என்னமும் கேட்க வேண்டாம். இதெல்லாம் வந்து அது நமக்கு தெரியும். ஜோதிடத்தில் வந்து எதுக்குள்ளே நம்ம போனோம்னா வந்து என்ன சொன்னோம்னா பாதிப்பு வரும் அப்படின்னு தெரியும். ஆனால் அன்றைய நாளை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. அன்றைய நாளை வந்து இந்த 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 ஆளுக்கு வந்து இந்த நட்சத்திரத்துக்கு நான் இதை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் வந்து என்ன சொன்னால் இந்த துறைக்குள்ளே நம்ம இருக்க முடியாது. அதனால தான் வந்து என்ன சொன்னேன்னா இது நமக்கு வந்து அது வந்து வரும்னு தெரியும். ஒரு பரிகாரத்தை வந்து நாம் வந்து என்ன சொன்னால் ஒரு நட்சத்திரத்திற்கு அந்த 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 சப்ஜெக்டை ஒரு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் எந்தெந்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது, எந்தெந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனை வந்து டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அதை டச் பண்ணதுனால வந்து வந்த ஒரு இது சாதாரணமாக இருந்த ஒரு விஷயத்தை பெருசாக்கிருச்சு. உடல் ரீதியாக காலில் ஒரு கல் குத்திருச்சு. குத்தி அது வந்து அதை என்ன சொன்னான்னா அது அவ்வளோதான், அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது இன்னொரு 10 டேஸுக்குள்ளே சரியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அதனால் இந்த மனிதன் இந்த கிழமைகளில் வந்து வாழ்க்கையை வந்து என்ன சொன்னான்னா தாம்பத்தியத்தை வந்து விட்டுறணும். சரி, அதற்கடுத்து எந்த நாள் வந்து உங்களுக்கு வந்து ஆயுளை கூட்டக்கூடிய நாள்? வியாழக்கிழமை. வியாழக்கிழமை எக்காரணம் கொண்டு வந்து என்ன சொன்ன கணவன் மனைவி நல்லா சந்தோஷமாக இருங்க. அது உங்களுடைய ஆயுளை நீண்ட ஆயுளாக கூட்டிடும். ரெண்டாவது, பெரும்பணம் வரும். பெரும்பணம் வரும். பெரும்பணம் கண்டிப்பாக வரும். நீங்கள் என்ன செய்வீங்கன்னு நினைக்க என்ன சொல்கிறேன்னா, எல்லா நாள்லையும் வந்து ஒரு உபயோகம் இல்லாத நாளில் நம்மளை சந்தோஷத்துக்கு தூண்டிருந்த மனசு இருக்கிற இந்த சந்திரன் இருக்கின்ற சந்திரன் என்ன செய்வான்னா மனசை தூண்டிடுவான். சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு விரதமாகுது மண்ணாகுது அப்படின்ட்டு போயிடுவோம். ஆனால் அதற்கு அடுத்து இருக்கின்ற அவன் என்ன சொல்றான், இத்தனைக்கான சிற்றின்பத்திற்காக ஆசைப்பட்டுட்டு அவன் பணத்துக்காக கஷ்டப்படுறது ஒரு காரிய தடைகள்லாம் நடந்துடும். அதனால் வியாழக்கிழமை மனைவியோடு சேருவது ஆயுள் பலத்தை கொடுத்து பெரும் பண தோஷத்தை போக்கிடும்.
அதற்கடுத்து திங்கட்கிழமை ஓகே, வெள்ளிக்கிழமை ஓகே, இது ஓகே. சில பேர் வெள்ளிக்கிழமை பிறந்திருப்பீங்க, அப்போ வந்து அது வந்து உங்களுக்கு வந்து நாட்டு அலவுடு தான். அதை பற்றி நீங்கள் அது உங்களுடைய தலையெழுத்து. சரி, வெள்ளிக்கிழமை வந்து ஒருத்தர் மனுஷன் பிறந்திருந்தான்னா சிறுமண தோஷம் தானே. சரி, நீங்கள் வந்து அந்த வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருந்தாலே சுக்கிரன் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். சுக்கிரன் வேலை செய்யார். அப்போ கடவுள் வந்து என்ன சொன்னால் எப்பயுமே ரெண்டு ரெண்டாக தான் கொடுப்பார். பெரும் பணத்திற்கு குரு இருக்கார், சிறு பணத்திற்கு சுக்கிரன் இருக்கார். இதில் என்ன ரெண்டு கிழமையிலுமே நம்ம பிறந்திருக்க போகிறோம். அதனால் மற்ற நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து ஓகே, கன்வீனியன்ட்டு தான், பிரச்சனை கிடையாது. இதில் நம்ம செய்ய வேண்டியது செவ்வாய் சனி not allowed, உங்களுடைய பிறந்த கிழமை not allowed. இந்த 3 திருமணம் ஆனவர்களுக்கு வந்து 4 நாள், 4 நாள். அப்போ 4 நாளில் வந்து என்ன சார், 7 நாள் இல்லை 4 நாள் கழிச்சிடணும். என்ன சார் வந்து இப்படி இருக்குன்னா அது அப்படி தான். அதுக்கு வந்து நீங்கள் வந்து வேறு வழியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதை செஞ்சுட்டு இந்த 4 நாளில் இந்த செவ்வாய் சனி இந்த நாட்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, செவ்வாய்க்கு வந்து ஒரு பவர் உண்டு, செவ்வாய்க்கு ஒரு பவர் உண்டு, சனிக்கு ஒரு பவர் உண்டு. செவ்வாய் வந்து என்ன சொன்னால் காலபுருஷனுடைய தலைமை லக்கணமாக இருந்தாலும் அந்த 8வது இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால், செவ்வாய் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா புதையல் நட்சத்திரம் இருக்கிறது, அனுசம் இருக்குது. அந்த செவ்வாய்க்கிழமை என்ன சொல்கிறான்னா வந்து மகாலட்சுமியை எடுத்து வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து 2 நெய் தீபம் போட்டு மகாலட்சுமிக்கு 2 பூ மல்லிகைப்பூலாம் போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகாலட்சுமியுடைய மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். 21 முறை வந்து ஒரு மந்திரத்தை சொன்னால் அது சித்தாகும். 21 முறை ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா 21 சுற்று சுற்றுங்க, அதுக்கு எல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. 21 சுற்று சுற்றினால் அவர் எண்ணிய காரியம் நடக்கும். ஒரு மனிதன் தினமும் என்ன சொன்னான்னா 21 உக்கிகள் போட்டான் என்று சொன்னால், 21 தடவை அவன் மண்டையில் கொட்டுனான் என்று சொன்னால் அவன் நினைத்த காரியம் நடக்கும். இதெல்லாம் உண்மை. காலையில் ஒரு 21 உக்கி போடுங்க, நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 21 உக்கி போடுங்க. இதெல்லாம் நம்ம வந்து செய்ய முடியுமா சார் அப்படின்னு, அதெல்லாம் முடியாது என்பது உலகத்திலே கிடையாது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 21 உக்கிகள் காலையில் 21 உக்கி, இரவில் 21 உக்கி போடுவது முதலில் உங்களுடைய தடுமாற்றத்தை குறைச்சிரும். தடுமாற்றம், பிரச்சனை இல்லாததெல்லாம் வந்து பிரச்சனை இருக்காது. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா, இந்த நாளில் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நீங்கள் பிறந்த கிழமையில் தயவு செய்து மகாலட்சுமி பூஜை.
கண்டிப்பாக நீங்கள் செல்வாக்குள்ள மனிதனாக வந்து விடுவீர்கள். செல்வாக்குள்ள மனிதனாக வருவதற்கு வந்து என்ன சொன்னா, நம்ம பேசியிருக்கோம், எங்கே பேசியிருக்கோம், ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோயிலுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். நல்ல வசதி வாய்ப்புகள் வந்த பிறகு, நமக்கு பண வருவாய்கள் நல்லா வந்த பிறகு, நமக்கு கார் வசதியெல்லாம் வந்த பிறகு, குடும்பத்தோடு போய் வந்து இந்த முசிறியில் போய் ரூமை போட்டுட்டு அதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் அழகாக போய் கும்பிட்டுட்டு வாங்க. எப்பயுமே நம்மளுடைய உடம்பால் பணத்தை சம்பாதிக்க முடியும். நம்மளுடைய சிற்றின்ப போகத்தை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா குறைக்கிறீர்களோ அதனால் பணம் வரும், கண்டிப்பாக பணம் வரும். அப்போ எப்போ ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான், டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா மகாலட்சுமி மந்திரம் 21 முறை 21 முறை சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய பிரச்சனைக்கு வந்து தீர்வு ஏற்படும். இந்த 4 நாட்களை ஞாபகத்தில் வச்சுருங்க. கல்யாணம் முடித்தவங்களுக்கு 4 நாள் வரும், கல்யாணம் முடிக்காதவங்களுக்கு 3 நாள் வரும். இதெல்லாம் கரெக்ட் பண்ணி நீங்கள் இருந்தீங்கன்னா கல்யாணம் நடக்காதவனுக்கு கூட கண்டிப்பாக நடந்துடும். கல்யாணம் நடக்காதவனுக்கு கூட எப்படி சார் வந்து என்ன சொல்கிறேன்னா, கல்யாணமே நடக்காமல் நான் உட்காந்துருக்கனே அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த 3 நாள் வந்து என்ன சொன்னால் மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கள். இந்த 3 நாள் வந்து என்ன செய்ய, இரவு 8 to 9, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இரவு 8 to 9, செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9, நீங்கள் பிறந்த கிழமையோட இரவு 8 to 9. இந்த நாளில் வந்து என்ன சார் மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கள். நீங்கள் பிறந்த கிழமையில் வந்து நீங்கள் கல்யாணம் முடித்த நபராக இருந்தால் அந்த ராகு காலம் யமகண்டத்தில், ராகு காலத்தில் விளக்கு போடுவது வளர்ச்சி, யமகண்டத்தில் விளக்கு போடுவது என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு. இதை எந்த ஒரு மனுஷன் ரெகுலராக செஞ்சுட்டு வந்துகிட்டே இருந்தானோ, இந்த இல்வாழ்க்கை சார்ந்த விஷயத்தை இதில் கடைப்பிடிக்கிறானோ, இவர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் இருந்து பண பொருளாதார கஷ்டத்தில் வந்து இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மாட்டிக்க மாட்டாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது என்று நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நாம் பரீட்சித்து பார்த்ததுனால வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பரீட்சித்து பார்த்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம். எல்லாரும் அந்த நடைமுறையை வந்து கடைப்பிடிச்சிருக்காங்க, கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்களும் என்ன சொல்லலாம்னா இந்த பொருளாதார வளம் பெறுவதற்கு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த நான் சொன்ன வழிமுறையை கடைப்பிடிங்க. 100% என்ன சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க, பிரச்சனை இருக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.